இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம மூணாவது combo offer, furniture combo offer. அதாவது ஒரு கல்யாணத்துக்காகவும் ஒரு புது வீடு கட்டுறதா கூட இதில் மெயினாக இது kalyanacombo ஆஃபர் தான். இது வந்து ஹைலைட்டாக கொடுத்துட்டு இருக்கிறோம். இது வந்து 3 பேர் படுக்கிற மாதிரி 5க்கு 6.25 சைஸில் ஒரு மரக்கட்டில் 10 வருஷம் கேரண்டியோட கொடுக்குறோம்.
ஓ, 10 வருஷம் கேரண்டி.
10 வருஷம் கேரண்டி கொடுக்குறோம். அப்புறம் ஒரு ஃபோம் பெட்டு 3 வருஷம் கேரண்டியோட தரோம். இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஸ்டீல் பீரோ, இது வந்து கலர்ஸ் நிறைய மல்டிபிள் கலர்ஸ் இருக்குது, ஃபுல் கேரண்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வோல்டாஸ் ஃப்ரிட்ஜ் 185 லிட்டர். இது வந்து பார்த்தீங்கன்னா மோட்ரு வாரண்டி வந்து 10 வருஷம் கொடுத்துட்றோம். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருமண சீசனை மட்டும் நம்ம ரொம்ப நாளாக பண்ணிட்டு இருக்கிறோம், நிறைய காம்போ ஆஃபர்ஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ பர்டிகுலராக இந்த February 28 வரைக்கும் இந்த தை மாதத்தில் இந்த சீசனில் பண்ணக்கூடிய ஆஃபரில் பெஸ்ட்டான 3 ஆஃபர் பண்ணியிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாண சீர்வரிசைக்காக வந்து பாத்திரம் மட்டும் ஒரு 1 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபாய்க்கு எடுக்கணும்னு ஒரு பட்ஜெட் பண்ணியிருப்பாங்க. அந்த மொத்தமாக எடுக்கக்கூடியவங்களுக்கு இதை பார்த்தீங்கனாலே தெரியும், பிரம்மாண்டமாக இருக்கும். இது வந்து மொத்தம் 225 ஐட்டம் இருக்குது இதில்.
ஹலோ ஹாய் மக்களே, welcome back to our channel. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் ஃபர்னிச்சர்ன்ற ஒரு furnitureshop தாங்க வந்திருக்கோம். இந்த ஷாப் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை வண்டலூர் பக்கத்தில் இருக்க மணிவாக்கத்தில் தாங்க இருக்குது. இந்த ஷாப்போட அட்ரஸ் அண்ட் லொகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், வீடியோ நம்பர் கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம இங்கே வந்து எங்கே எதுக்காக இந்த ஷாப் நம்ம வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஏகப்பட்ட ஃபர்னிச்சர் ஐட்டம் இருக்குங்க. குறிப்பாக சொல்லணும்னா கல்யாண சீர்வரிசையிலேருந்து நிறைய பெரிய பெரிய உட்டன் பீரோ, உட்டன் கட்டில்லாம் சொல்லிட்டு ஏகப்பட்ட ஐட்டம் ஸ்பெஷலாக வச்சுருக்காங்க. நிறைய ஆஃபர்ஸும் வச்சுருக்காங்க. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஆஃபர்ஸ் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஃபர்னிச்சர் வாங்க போகிறீங்க, இல்லை கட்டில் வாங்க போகிறீங்க, ஒரு பீரோ மர பீரோ வாங்க போகிறீங்க, இல்லை மர ஒரு ஃபர்னிச்சர் ஐட்டம் நீங்கள் எது வாங்கினாலும் சரி கண்டிப்பாக இந்த ஷாப் வந்து நீங்கள் விசிட் பண்ணலாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா வெளியூரில் இருக்க ப்ரைஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையில் அதே ப்ரைஸுக்கு வந்து கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இஎம்ஐ ஆப்ஷனும் உங்களுக்கு கொடுக்குறாங்க. நீங்கள் எந்த பொருள் எடுத்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு இஎம்ஐ ஆப்ஷனும் பஜாஜ் ஃபினான்ஸ், ஐடிஎஃப்சி சொல்லிட்டு நிறைய இஎம்ஐ ஆப்ஷனும் நிறைய வச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஆஃபர் ஐட்டம், இந்த ஃபர்னிச்சர் ஐட்டம் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு யாராவது ஃபஸ்ட் டைம் இருந்தால் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hello sir.
வணக்கம்மா.
வணக்கம் சார். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களது நிறைய வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் நான் பார்த்துருக்கேன். நிறைய நீங்கள் ஆஃபர், காம்போ ஆஃபர் போடுறீங்க, கல்யாண ஆஃபர்ஸ் சொல்லிட்டு நிறைய போடுறீங்க.
ஆமாம்,
ஸோ நம்மளும் வந்து நம்ம சேனல் ஒரு வீடியோ போடணும்னு வந்திருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வியூவர்ஸுக்கு நம்ம ஷாப்போட அட்ரஸ் அண்ட் லொகேஷன் சொல்லிவிடுங்க சார்.
வணக்கங்க. என் பேர் வந்து அகிலன். நம்ம கடை பேர் வந்து ஸ்மார்ட் ஃபர்னிச்சர். நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா தாம்பரத்துலேருந்து முடிச்சூர் ரோட்டில் ஒரு 10 நிமிஷம் டிரைவிங்கில் மன்னிவாக்கங்கிற லொக்கேஷனில் இருக்குது, main ரோட்டில்.
Okay
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வண்டலூர் புது பஸ் ஸ்டாண்டு, கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம கடைக்கு ஒரு 5 நிமிஷத்தில் வரலாம். அங்கே பஸ் ஸ்டாண்டுக்கு வராங்க, பஸ் ஸ்டாண்டுக்கு ஃபோன் பண்ணாலே நம்ம போய் வண்டி அனுப்பிச்சு பிக்கப் பண்ணிப்போம்.
okay sir.
இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருமண சீசனை மட்டும் நம்ம ரொம்ப நாளாக பண்ணிட்டு இருக்கிறோம், நிறைய காம்போ ஆஃபர்ஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ பர்டிகுலராக இந்த February 28 வரைக்கும் இந்த தை மாதத்தில் இந்த சீசனில் பண்ணக்கூடிய ஆஃபரில் பெஸ்ட்டான 3 ஆஃபர் பண்ணியிருக்கிறோம். அது என்னென்னா நம்ம டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், சரிங்களா?
Okay sir.
இதை ஃபஸ்ட்டு காம்போ ஆஃபர் பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாணத்துக்கு தேவையான ஃபுல் செட்டு மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 186 ஐட்டம், பாத்திர வகைகள் plus grinder, mixie, gas stove எல்லாம் சேர்த்து 45,000 ரூபாய்.
Full set. ஓகே. 45,000 ரூபா தான்.
45,000 ரூபாய்க்கு தரோம். அந்த ஃபஸ்ட்டு காம்போ ஆஃபரில் என்னெல்லாம் வருதுன்னு நான் சொல்கிறேன் பாருங்கள்.
ஓகே.
என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பூஜை செட்டில் 2 பெரிய குத்து விளக்கு, ரெண்டு பெரிய குத்து விளக்கு, ரெண்டு சின்ன குத்து விளக்கு, காமாட்சி விளக்கு, பிள்ளையார் மனை, பூஜை தட்டு, பெல்லு, ஆரத்தி, வத்தி ஸ்டாண்டு, பஞ்சபாத்திரம் எல்லாமே வந்துடும். அது இல்லாமல் ஒரு பூ கூடை, ஒரு பூஜை சொம்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீர்வரிசைக்கு கொடுக்குற மாதிரி பெரிய ஐட்டத்தில் பார்த்தீங்கன்னா பித்தளையில் ஒரு 5 கிலோ சைஸில் ஒரு அண்டா, ஒரு போனி சட்டி, ஒரு சர்வ சட்டி, ஒரு பித்தளையில் ஒரு பக்கெட்டு, அப்புறம் ஒரு தேக்ஷா, தவளை சொம்பு. அது இல்லாமல் எவர் சில்வரில் பார்த்தீங்கன்னா அண்டா, அண்டா மூடி, அண்ணா கூடை, தேக்ஷா, அரிசி ட்ரம்மு, கும்பகோணம் தவளை, சாஸ் பெண்ணு, அடுக்கு, டிஃபன் கேரியரு, இட்லி பானை, டிஃபன் பிளேட்டு, சாப்பாடு தட்டு, குழம்பு குண்டா, மொத்தமாக ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி வீட்டுக்கு தேவையான ஒரு மொத்த செட்டு, கறித்தட்டு, சின்ன சின்ன ஸ்பூன் வகைகள், பூரிக்கட்டை எல்லாமே வந்துடும். ஃபுல் செட்டு வந்துடும். அது மட்டும் இல்லாமல் பிராண்டடாக வந்து ஒரு பட்டர்ஃப்ளை, நம்ம கொடுக்குறதே பட்டர்ஃப்ளை ப்ரீமியர் தான்.
ஓகே.
ஒரு கிரைண்டர், ஒரு கேஸ் ஸ்டவ், ஒரு மிக்சி, ஒரு 5 லிட்டர் குக்கர், அப்புறம் ஒரு ஹாட் பாக்ஸு, ஒரு அயன் பாக்ஸ், இந்த மாதிரி ஒரு ஃபுல் செட்டு வந்து 186 ஐட்டம் வந்து 45,000 ரூபா. இந்த ஒரு செட் எடுக்கிறவங்களுக்கு கூட நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரியாக பண்ணித்தரோம்.
ஓ, ஃப்ரீ டெலிவரி.
ஃப்ரீ டெலிவரி பண்ணித்தரோம்.
ஓகே.
இந்த ஒரு செட் எடுக்கிறதுக்கு சென்னை அரௌண்டிங்கில் இருக்க, அதாவது நம்ம வந்து சென்னையில் இருக்க நம்ம கடை, சென்னை சரௌண்டிங்கில் இருக்கவங்களுக்கு பஜாஜ் ஃபைனான்ஸ், IDFC ரெண்டுமே பண்ணித்தரோம்.
ஓ, இதுக்கு நீங்கள் இஎம்ஐ ஆப்ஷனும் நீங்கள் பண்ணி கொடுக்குறீங்க.
ECMI இருக்குது. ஆமாம், இஎம்ஐ ஆப்ஷன் இருக்குது. இது வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃபர்.
ஓ, ஓகே சார்.
இப்போ நம்ம ரெண்டாவது ஆஃபர் பார்க்கலாம்.
ரெண்டாவது ஆஃபர். Okay sir.
இப்போ பார்த்தீங்கன்னா இது நம்ம ஸ்மார்ட் ஃபர்னிச்சரோட ஹைலைட்டான ஆஃபர். இது வந்து நம்ம இந்த வருஷம் ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கோம். இந்த 2025 இது ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திருமண சீர்வரிசைக்காக பார்த்தீங்கன்னா ஒரு 1 லட்ச ரூபா, 1.5 லட்ச ரூபாய்க்கு பாத்திரம் மட்டுமே எடுக்கணும்னு நினச்சிருப்பாங்க. அவங்களுக்காக தான் இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 225 ஐட்டம் இருக்குது இதில்.
ஓ, 225 ஐட்டம்.
ஆமாம், 225 ஐட்டம் எல்லாமே ஹெவியான ஐட்டம் தான்.
ஓகே.
எல்லாமே ஃபுல் கேரண்டியாக உள்ளது. இதில் வரக்கூடிய ஹோம் அப்ளைன்ஸ் ஐட்டம் எல்லாமே பிராண்டட் தான். இதில் என்னெல்லாம் வருதுன்னு காமிக்கிற பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சைஸில் 2 குத்து விளக்கு, 2 சின்ன குத்து விளக்கு, காமாட்சி விளக்கு, பிள்ளையார் மனை, பூஜை தட்டு, பெல்லு, ஆரத்தி, வத்தி ஸ்டாண்டு எல்லாமே, பூஜை மணி, பூக்கூடை, பூஜை செம்பு. இது இல்லாமல் பித்தளையில் பெரிய ஐட்டமாக நிறைய வரும். அது ஒரு பெரிய அண்டா, அதுக்கு போனி சட்டி, சர்வ சட்டி, அண்டாவுடைய மூடி. இது வந்து ஆப்ஷனில் கொடுக்குறோம். பித்தளையில் அண்ணன் கூட வேணாலும் எடுத்துக்கலாம், பக்கெட் வேணாலும் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு தேக்ஷா, ஒரு பெரிய தவளை. அதுக்கப்புறம் எவர் சில்வரில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு அண்டா, அண்டா மூடி, அன்னக்கூடை, கும்பகோணம் தவளை, தேக்ஷா, ஸ்டாண்டு, இட்லி பானை, குழம்பு பானை, அரிசி ட்ரம்மு, சாஸ்பேனு, வடித்தட்டு, தூக்கு எல்லாமே வந்துடும். டிஃபன் கேரியர். இதில் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், வீட்டுக்கு அடுத்த ஒரு 10 வருஷத்துக்கு எந்த பாத்திர ஜாமானும் வாங்க வேண்டியிருக்காது.
ஆமாம்.
எல்லாமே இருக்குது. சின்ன சின்ன ஸ்பூனு, ஸ்போர்க்கு, சங்கு, சின்ன ஒரு ஐட்டம் கூட மிஸ் ஆகாமல் இருக்கும். அருவாமனை, பூரிக்கட்டை எல்லாமே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஹோம் அப்ளைன்ஸ் சென்டர் சின்ன ஐட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு பட்டர்ஃப்ளை கிரைண்டர், ஒரு பட்டர்ஃப்ளை கேஸ் ஸ்டவ், ஒரு ப்ரீமியர் மிக்சி, ஒரு 5 லிட்டர் குக்கர், ஒரு 3 லிட்டர் குக்கர், ஒரு அயன் பாக்ஸு, ஒரு சீலிங் ஃபேனு, ஒரு ஃப்ளாஸ்க்கு, ஒரு எமர்ஷன் ஹீட்ரு, ஹாட் பாக்ஸு, பணியார சட்டி, ஆப்ப சட்டின்னு எல்லாமே இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா 65,000 ரூபாய். தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரியாக பண்ணித்தரோம்.
ஓ, ஃப்ரீ டெலிவரி.
ஆமாம், இதுக்கும் அதே மாதிரி உங்களுக்கு இஎம்ஐ ஆப்ஷன் இருக்குது.
இஎம்ஐ ஆப்ஷனும் இருக்குமா?
இஎம்ஐ ஆப்ஷன் இருக்குது.
பண்ணிக்கலாம்.
இது வந்து நம்ம ரெண்டாவது கொடுக்கக்கூடிய ஆஃபர். ஓகேங்களா?
ஓகே. இப்போ இது வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு இஎம்ஐ ஆப்ஷன் கேட்டாங்கன்னா என்ன சார் பண்ணுறது?
இது இஎம்ஐ ஆப்ஷன் மட்டும் சென்னை டிஸ்ட்ரிக்ட் தான் பண்ண முடியும்.
ஓகே.
சரிங்களா? இது வந்து நம்ம ரெண்டாவது ஆஃபர் வந்து 225 போல் 65,000. இது ரெண்டுமே இப்போ பாத்திர சீர்வரிசை காமிச்சிருக்கிறோம். இப்போ நம்ம மூணாவதாக வந்து பாத்திரம் ப்ளஸ் ஃபர்னிச்சர் ஒரு ஃபுல் செட்டு காட்டுறோம்.
Okay sir.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம மூணாவது combo offer, furniture combo offer. அதாவது ஒரு கல்யாணத்துக்காகவும் ஒரு புது வீடு கட்டுறதா கூட இதில் மெயினாக இது kalyanacombo ஆஃபர் தான். இது வந்து ஹைலைட்டாக கொடுத்துட்டு இருக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரமிக்கத்தக்க ஆஃபர். இதில் என்னென்னலாம் ஃபஸ்ட்டு வருதுன்னு சொல்கிறேன், அப்புறம் கடைசியாக உங்களுக்கு அமௌண்ட்டை சொல்கிறேன், நீங்களே பாருங்கள். இதில் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 3 பேர் படுக்கிற மாதிரி 5க்கு 6.25 சைஸில் ஒரு மரக்கட்டில் 10 வருஷம் கேரண்டியோட கொடுக்குறோம்.
ஓ, 10 வருஷம் கேரண்டி.
10 வருஷம் கேரண்டி கொடுக்குறோம். அப்புறம் ஒரு ஃபோம் பெட்டு 3 வருஷம் கேரண்டியோட தரோம். 2 பில்லோ, ஒரு அதுக்கு பெட் மெத்தைக்குரிய ஒரு மெத்தை விரிப்பு, 2 பில்லோ கவர். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டோர் ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஓ ஓகே
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஸ்டீல் பீரோ. இது வந்து கலர்ஸ் நிறைய மல்டிபிள் கலர்ஸ் இருக்குது, ஃபுல் கேரண்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வோல்டாஸ் ஃப்ரிட்ஜ் 180 லிட்டரு. இது வந்து பார்த்தீங்கன்னா மோட்டர் வாரண்டி வந்து 10 வருஷம் கொடுத்துட்றோம். அன்பிரேக்கபிள் ஃபுல்லாகவே. இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 10 வருஷம் வாரண்டியோட ஒரு வோல்டாஸ் ஃப்ரிட்ஜு, ஒரு 32 இன்ச்சு ஆண்ட்ராய்டு டிவி.
okay okay.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 7 kg Voltas semi automatic washing machine, 4 சேர், ஒரு பெரிய டீபாய். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு உடன் சோஃபா 3 சீட் ஒன்று கொடுக்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம், உடன் சோஃபா நல்ல குவாலிட்டியாக இருக்கும்.
3 சீட்டர்.
இதுக்கு வந்து நம்ம 1 இயர் கேரண்டியோட தராது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய ஐட்டம் சொல்லியிருக்கிறோம். என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர் படுக்கிற மாதிரி ஒரு 5க்கு 6.25 சைஸில் ஒரு மரக்கட்டில், ஒரு ஃபோம் பெட்டு, 2 pillow, bed spread, pillow cover, ஒரு பெரிய ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு 6 அடி உயரத்தில் ஒரு ஸ்டீல் பீரோ, ஒரு வோல்டாஸ் ஃப்ரிட்ஜு, ஒரு 32 இன்ச்சு ஆண்ட்ராய்டு டிவி, ஒரு 7 kg Voltas washing machine, 4 plastic chair, ஒரு டீபாய், அது இல்லாமல் ஒரு உடன் சோஃபா 3 சீட்டு, ப்ளஸ் ஒரு ஃபுல் செட்டு கல்யாண செட்டுக்குரிய பாத்திர செட்டு. இது எல்லாமே சேர்த்து 1,24,000 ரூபா.
என்ன சார் சொல்கிறீங்க?
ஆமாம் ஆமாம், 1,20,000.
1,24,000 தானா
இந்த ஆஃபர் வந்து பிப்ரவரி 28 வரைக்கும் இருக்குது. டெலிவரி தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி தரோம். இதில் வேணுங்கிறவங்க இந்த kalyanacombo புக் பண்ணுறவங்க நம்ம டிஸ்கிரிப்ஷனில் நம்ம நம்பர் கொடுத்துருக்குறோம். நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப்பில் ஒவ்வொரு காம்போ ஆஃபர்லையும் என்னென்ன பொருள் வருது லிஸ்ட்டோட உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். நீங்கள் புக் பண்ணிக்கலாம், நேரில் பார்த்தே புக் பண்ணிக்கலாம். ரொம்ப முடியாதவங்க ஆன்லைன்லேயும் புக் பண்ணிக்கலாம், நம்ம வீடியோ காலில் காமிச்சிருவோம். ப்ளஸ் இதில் வந்து ஃபினான்ஸ் ஆப்ஷன் வந்து சென்னை டிஸ்ட்ரிக்ட் அரௌண்டில் இருக்கிறவங்களுக்கு ஃப்ரீயாக வந்து பஜாஜ் ஃபினான்ஸ் இருக்குது, ஐடிஎஃப்சி இருக்குது, எது வேணாலும் நம்ம பண்ணி தரலாம்.
சார்? சென்னையில் இருக்கிறவங்களுக்கு இப்போ புதுசாக பஜாஜ் ஃபைனான்ஸ் பண்ண முடியுமா?
ஆமாம், புதுசாகவும் நம்ம பண்ணி தருவோம். ப்ளஸ் டெலிவரியும் ஃப்ரீ டெலிவரி தருவோம். இதுதான் நம்ம ஹைலைட்டான மூணாவது kalyanacombo ஆஃபர்.
சரிங்க சார். அப்புறம் இன்னொரு டவுட்டு, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீல் பீரோ வேணாம், எனக்கு மர பீரோ வேணும்னு சொல்லுவாங்க.
கரெக்டாக கேட்டீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து ஸ்டீல் பீரோ நிறைய கொடுக்குறோம். சப்போஸ் வந்து இந்த சிதம்பரம், பண்ருட்டி இந்த சைடில் தஞ்சாவூர்லாம் வந்து அதிகமாக மர பீரோ லைக் பண்ணுவாங்க.
ஆமாம்,
அதனால இந்த ஸ்டீல் பீரோ போல இப்போ மர பீரோவில் நம்மகிட்ட நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இதில் எது வேணாலும் மாற்றி எடுத்துக்கலாம்.
ஓகே
அதனுடைய டிஃபரன்ஸ் அமௌண்ட் என்ன இருக்கோ அது மட்டும் எக்ஸ்ட்ரா அடிஷ்னலாக கொடுக்கணும்.
ஓகே. நம்ம மர பீரோலேயே இது சாம்பிள் தான், நிறைய டிசைன் இருக்கு இல்லையா?
நிறைய இருக்குது. நம்ம பீரோவே 100 பீரோக்கு மேலே இருக்குது. நம்ம கடைக்கு வந்தாலே தெரியும், நம்ம ஹோல்சேலாக கடைகளுக்கு கொடுக்குற ரேட்டுக்கு தான் இதை பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கிறோம். நீங்கள் வந்து நம்ம லொக்கேஷனும் அதில் கொடுத்துருக்குறோம். டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் வேணும்னா ஃபோன் பண்ணீங்கனாலே இந்த கேட்லாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு அனுப்புவோம். நேர்லேயே வந்து பார்த்து புக் பண்ணிக்கலாம். இது நம்ம மூணாவது பிரம்மாண்டமான கல்யாண ஆஃபர்.
Okay sir,
இது வந்து பிப்ரவரி 28 வரைக்கும் இருக்குது.
okay sir, thank you sir.
Thank you, thank you.